கையால் எடுங்க. யாருக்கோ மனதுக்குள்ள தோணி இருக்கு, இது செஞ்சா இன்னும் சிறப்பாக இருக்குமே, இது செஞ்சா வீணாகிறது குறைவாக இருக்குமே, இது செஞ்சோம்னா நேரம் இன்னும் அதிகமாக செலவழிக்காம நம்மளால தப்பிக்க முடியுமே. யாரோ ஒரு நபர் தொடர்ந்து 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 சமுதாயம் முன்னால போறதுக்காக யோசிச்சுட்டே இருக்காங்க இல்லையா, புதிய புதிய வேலைகளை கொண்டு வராங்களே, அது எல்லாமே அந்த ஸ்டார்ட் அப், அந்த ஸ்டார்ட் அப்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அதுலயும் 1 லட்சம் பேர் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா 60,000 பேர் பெண்களை தலைமை பொறுப்புல வச்சிருக்கக்கூடியதாக நாடு மாறி இருக்கு. மிகப்பெரிய விஷயமாக எனக்கு தோணுது. இங்க இருக்கக்கூடிய என்ஜினியரிங் படிக்க வந்த பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள், இதை விட நீங்களாக சுய தொழில் தொடங்கி 1000 பேருக்கு வேலை கொடுக்கிற அளவுக்கு மேல போறதுக்கு இதை விட பொற்காலம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இந்த மூன்றை பிரிச்சுட்டேன்னா நானு நாலாவதாக இன்னொன்று இருக்கு. அந்த நான்காவதா வரக்கூடியது நீங்க யாரோ உருவாக்கி தர வேலையில போய் உட்கார்ற ஆளு, அது ஒரு நபர். 40 பேருக்கு வேலை கொடுப்பேன், அது ஒரு நபர். மூன்றாவதாக மேம் முதல்ல நான் என் காலை உறுதி பண்ணிக்கிறேன், இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத எதையோ ஒன்றை கண்டுபிடிக்க போறேன், சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிக உயரமாக போயிட்டு இருக்கக்கூடிய தென்னை மரத்துல ஏறி தேங்காயை பறிக்கிறது கஷ்டம், அதற்கான ஒரு உபகரணத்தை கண்டுபிடிக்க போறேன். இது அத்தனையும் பார்த்து அது மூன்றாவது ரகம். நான்காவதா ஒன்று இருக்கு. அந்த நான்காவதா இருக்கிற விஷயத்தை போன தடவை வந்த போதும் நான் சேர்மன் சார்கிட்ட மறக்காம சொல்லிட்டு போன ஒன்று, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பப்ளிக் செக்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது இஸ்ரோவாக இருக்கலாம், கல்பாக்கம் அனல் மின் நிலையமாக இருக்கலாம். இதில் இருக்கக்கூடிய சில பெற்றோருக்காவது அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு அப்துல் கலாம் ஐயாவை பார்த்து ஆஹா அப்படின்னு நீங்களும் நானும் ஆச்சரியப்படுறோம் அப்படின்னா, அப்துல் கலாம் ஐயாவுடைய வாழ்க்கையிலையும் அவருடைய வகுப்புலையும் தன்னந்தனியா அப்துல் கலாம் ஐயாவை உட்கார வச்சு எந்த ஆசிரியரும் பாடம் எடுக்கல. அவரோட வகுப்புலயும் 40 பேர் இருந்திருப்பாங்க, அவருடைய வகுப்புலயும் கவனிச்சவங்க 10 பேர் இருந்திருப்பாங்க, கவனிக்க முடியாம இருந்தவங்க 10 பேர் இருந்திருப்பாங்க. அத்தனை பேருக்கு நடுவுல ராமேஸ்வரத்துல இருந்து ராஷ்டிரபதி பவன் வரைக்கும் ஒரு நபரால் அவ்வளவு தூரம் போக முடியும் அப்படின்னா, அத்தனை பேர் கேட்காததையும் உள்வாங்கி வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு குழந்தை. அந்த விஞ்ஞானிக்கு வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் அதிகமாக வந்தது. எந்த நாட்டுக்கு வேண்டுமானாலும் போயிருக்கலாம், எந்த நாட்டுடைய பிரஜையாக வேணுமானாலும் மாறி இருக்கலாம். இது எதுவுமே இல்லாம ராக்கெட் மேன் அப்படின்னு நம்ம அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டு சொல்ற அளவுக்கு இந்தியாவை முன்னோக்கி நகர்த்த ஒரு நபரால முடிஞ்சிருக்கு. 2020 பாத்தீங்க அப்படின்னா India will become a super nation, பன்னாட்டு பல நாடுகளுக்கும் இடையில பெரிய நாடாக இது மாறும், வல்லரசாக மாறும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அது இந்தியா விட்டு வெளியில போய் வல்லரசாக உங்களால மாத்த முடியாது. இந்தியாக்குள்ள இருந்துதான் வல்லரசாக மாத்தணும். அப்ப இந்தியாக்குள்ள இருந்து வல்லரசாக மாத்தணும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக மிக அவசியமான விஞ்ஞான ரீதியாக அது இராணுவமாக உங்களுக்கு இருந்தாலும் சரி, அல்லது ஆராய்ச்சி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. இல்ல மேடம், நாட்டுக்கிட்டேருந்து நான் நிறைய வாங்கியிருக்கேன், வீட்டுக்கிட்டேருந்து வாங்கினது நிறைய, நாட்டுக்கிட்டேருந்து வாங்கினது நிறைய. வீட்டுக்கு பொறுப்புள்ள மகனாவோ மகளாவோ இருக்கிற மாதிரி நாட்டுக்கு பொறுப்புள்ள பிரஜையாகவும் நான் இருக்கணும், எங்க அம்மா அப்பாவுடைய கற்பனை அதுவும் தான் மேடம் அப்படின்னு நினைக்கக்கூடிய குழந்தைங்களா, உங்களுக்குன்னு தனியான தேர்வுகள் இருக்கு.
இன்னைக்கு போய் தேடி பாருங்க, மறுபடியும் தாய் தகப்பனை பக்கத்துல வச்சுட்டு தேடி பாருங்க. கேட் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்கு, Graduate Aptitude Test for Engineers அப்படின்னு. ஆனா அது என்ஜினியர்ஸ்க்கு மட்டும் இல்லை. நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்த பெண்மணி. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கும் அந்த கேட் புரியும், அதற்கும் அது ஒத்து போகும். கெமிஸ்ட்ரியா, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி பண்ணும்போது 4வது செமஸ்டர் வரும்போது நீ அது அப்பியர் ஆகலாம். பிசிக்ஸ் மேஜரா வரலாம், லிட்ரேச்சர் மேஜர் உட்பட எல்லாவற்றையுமே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அத்தனையும் கொண்டு வந்துட்டாங்க உள்ளுக்குள்ள. கேட் அப்படிங்கிற எக்ஸாமினேஷன் என்ஜினியர்ஸ் 4 வருஷம் முடிஞ்ச உடனே எழுதிடலாம். ஆனா கலை அறிவியல் கல்லூரி இருக்கக்கூடிய குழந்தைங்க அவங்களுக்கு 4 வருடம் கிடையாது, 3 வருடம் தானே. 4வது வருடத்தை முடிக்கும் போது அவங்களுக்கு எழுதக்கூடிய தகுதி. அதுல எழுதிட்டோம் அப்படின்னு சொன்னா நான் அதுல உங்களுக்கு என்ன பர்சன்டைல் அப்படிம்பாங்க, பர்சன்டேஜ் கிடையாது, பர்சன்டைல் அப்படிம்பாங்க. அதுல முன்னால வந்தாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஞ்ஞானியாக நீங்க உருவாகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. அப்ப ஆகாயத்துக்கும் பூமிக்கு ஒரு மரம் நிக்கணும் அப்படின்னா அந்த விதைக்குள்ள அது அத்தனையும் இருக்கணும். அந்த விதைக்குள்ள இருக்கக்கூடியது விதைக்கு தெரியும் நான் ஆலமரம் அப்படின்னு. அப்ப கொண்டு வந்து போட்ட பொழுது விஎஸ்பின்னு ஒரு கல்லூரி வரும்பொழுது ஆலம் விதையாக தான் இருந்திருக்கும். 23 ஆண்டுகள் ஒரு கல்லூரி வளர்ந்து விளை வந்திருக்கு அப்படின்னா ஆகாயத்துக்கும் பூமிக்கும் விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆலமரமாகத்தான் வந்து நின்றுருக்கு. குழந்தைகளும் அப்படிதான், கையில உள்ளங்கையில வச்சு ஊதினீங்கன்னா காணாம போற மாதிரி ஒற்றை புள்ளியாக இருக்கக்கூடிய ஒரு ஆலம் விதை தான். ஆனா அந்த ஆலம் விதைக்கு பொருத்தமான சூழல் கிடைக்கும் போது மிக பிரம்மாண்டமாக அது வளரும். குழந்தைங்க கிட்ட மறுபடியும் அடுத்ததும் நான் சொல்றேன், குழந்தைங்கிட்ட சொல்லும்போது பெற்றோர்கள் காதை தீட்டி வச்சுக்குவீங்க, பெற்றோர்கள் கிட்ட சொல்லும்போது குழந்தைங்க காதை தீட்டி வச்சுக்குவீங்க. எப்படி கேட்டாலும் சரி. ஒரு இடத்துல இதே மாதிரி பேசி அதுக்கப்புறம் இன்டராக்ஷன் அப்படின்னு சொன்னோம். அந்த இன்டராக்ஷன் அப்ப குழந்தைங்க கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொன்ன பொழுது ஒரு குழந்தை எழுந்திருச்சு என்கிட்ட கேட்ட கேள்வி, மேடைக்கு வந்து தான் கேட்டாங்க. மேடைக்கு வந்து அந்த குழந்தை கேட்ட கேள்வி, உங்க வயசு தான் இருக்கும், ஒரு பல்கலைக்கழகத்துல கேட்ட கேள்வி, நான் பட்டமாக இருக்கணுமா பறவையாக இருக்கணுமா? உங்களுக்காக தான் இந்த கேள்வி, உங்க மனதுக்குள்ள அது வரும். நான் பட்டமாக இருக்கணுமா பறவையாக இருக்கணுமா? கழுத்துல அம்மா அப்பா ஐடி கார்டு போட்டது சத்தியம், நான் என்னவாக மாறணும்னு எழுதுனது சத்தியம், இதெல்லாம் இன்றைய தேதிக்கு சத்தியம். 16/9/2024. நேத்திக்கு என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க? நாளைக்கு இந்த நேரம் காலேஜ் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. போன வாரம் என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க? அடுத்த வாரம் இந்த நேரம் காலேஜ் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. என் கையில மைக்க கொடுத்த நேரம் 16/9/2024, ஒன்றாக 10 நிமிஷம். இனி நீங்களும் நானும் ஒன்னா கட்டி இழுத்தாலும் அது வரப்போறது இல்லை. நாளைக்கு சொல்வீங்க நேத்திக்கு இந்த நேரம் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் ப்ரோக்ராம். அடுத்த வருஷம் சொல்வீங்க போன வருஷம் நம்ம இப்படிதானே இருந்தோம், அதற்கு அடுத்த வருஷம் போன வருஷம் இப்படிதானே இருந்தோம். 4 வருடங்கள் முடியும் போது இந்த ஐடி கார்டு முடிஞ்சு போச்சு, அதனுடைய வேல்யூ. சரி, இந்த குழந்தை கேட்கக்கூடிய எங்கிட்ட கேள்வி, நான் பட்டமாக இருக்க வேண்டுமா பறவையாக இருக்க வேண்டுமா? பெரும்பாலும் இந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கும்போது பெரிய சந்தோஷம் இருக்கும். அந்த குழந்தை கேட்டு முடிச்ச உடனே அவங்களுடைய நண்பர்கள் மட்டும் இல்ல எல்லா மாணவர்களும் படபடன்னு கை தட்டுறாங்க. நான் அப்பவும் சொன்னேன், முழுவதும் கைத்தட்டி முடி, அப்புறமா நான் அதை பதில் சொல்றேன். பதில் நான் சொன்ன பதில் உங்க அத்தனை பேருக்கும், உட்கார்ந்துருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும், வாழ்க்கையில பட்டமாக இருக்கிறதுக்குன்னு ஒரு வயசு இருக்கு, பறவையாக இருக்கிறதுக்குன்னு ஒரு வயசு இருக்கு. அந்த குழந்தைகிட்ட, அந்த பெண் குழந்தைகிட்ட நான் சொன்ன பதில தான், பறவையாகணும் அப்படின்னா சிறகுகளுக்கு வலு வேணும், பிறந்த குஞ்சுக்கு சிறகுகள் கூட முளைச்சிருக்காது. அம்மாவும் அப்பாவும் வாய்க்குள்ள கொண்டு வந்து சோறை கொடுக்கணும். அதுவும் வாய்க்குள்ள கொண்டு வந்து இரையை கொடுக்கும்போது அந்த இரையை முழுதா முழுங்கிறதுக்கு, அது புழுவா இருந்தாலும் முழுங்குற சக்தி கிடையாது. அம்மாவும் அப்பாவும் பாதி ஜீரணிச்சு வாயை திறந்து வாயிலேருந்து தழும்பி விழுந்துடக்கூடாது அப்படின்னு தொண்டை குழிக்குள்ள கொண்டு போய் அந்த பறவைகள் வைக்கும். அப்புறம் சிறகு கொஞ்சம் கொஞ்சமா வளரும். வளர்ந்த உடனே பறக்க முடியாது. அதற்கான பயிற்சி தேவை, அதற்கான முயற்சி தேவை, இதெல்லாம் தேவை. ஆனா அது கிடைக்கிற வரைக்கும் எப்படித்தான் இருக்கணும் தெரியுமா? பட்டமாகத்தான் இருக்கணும். எத்தனை உயர பறந்தாலும் நம்மளுடைய கயிறு கீழே பாதுகாப்பாக தாய் தகப்பன் ஆசிரியர் கையில இருந்தா மட்டும்தான் பக்கத்துல இருக்கிற மரத்துல போய் சிக்கிட்டு கிழிய மாட்டோம். அப்ப பக்கத்துல இருக்கிற மரத்திலேயோ மின்கம்பிலேயோ போய் கிழிஞ்சிடக்கூடாது, செதஞ்சு போயிடக்கூடாது. கனவுகள் முழுமையாக நிறைவேறணும், பூரணமாக நிறைவேறணும் அப்படின்னா கீழே நமக்கு நம்மளுடைய கயிறை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய கயிறங்கள் ரொம்ப உறுதியானதாக இருக்கும். இந்த பட்டம் மேல போகும், உறுதியாக போகும். எதிரில் காத்தடிச்சாலும் போகும், எதிரில் பட்டங்கள் வந்து இதை மோதினாலும் தன்னுடைய கயிறு அருந்து போடாத அளவுக்கு வளைஞ்சு நெளிஞ்சு அதுக்கு எல்லாம் பண்ண முடியும். இது அத்தனையும் அது பண்ணிட்டு ஒரு மரக்கிளையில போய் உட்கார்ற அளவுக்கு ஒரு பறவையுடைய உறுதியும் சிறகுல வலிமையும் வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா மறக்காம நீ பறவையா மாறு. ஆனா அது வரைக்கும் பட்டமா இருக்கிறத நினைச்சு புலம்ப கூடாது. பட்டமா இருக்கிறது பாதுகாப்பானதுன்னு புரிஞ்சுக்கோ, பட்டமா இருக்கிறது தாய் தகப்பன் என்னை காப்பாத்துறாங்கன்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட சொன்னேன். அதே பதில், அந்த பதில தான் நான் உங்ககிட்டயும் சொல்றேன். பட்டமா இருக்கிறதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு. நீ பெரிய கிராஜுவேட் ஆகி முடிச்சு பட்டதாரி இளைஞங்கிறத விட்டுட்டு என்ஜினியர் அப்படிங்கிற பேர்ல பெண் குழந்தைகளும் ஆண் குழந்தைகளும் வேலை வருவீங்க. வரது மட்டும் அல்ல, இங்கிருந்து உங்களை நான் 3 நாளாவே பிரிச்சு பார்க்கிறேன். ஒண்ணு, இங்க பிளேஸ்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு வாங்கி கொடுக்குறாங்க, அதற்கு தகுதியை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஆங்கிலத்துல உனக்கு ஒரு ஒன்னு நீயே அறிமுகப்படுத்துறதுக்கான புலமையை உனக்கு வளர்த்து கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய மென் திறமைகளை வளர்த்து கொடுக்குறாங்க. எப்படி பார்க்கணும், எப்படி பேசணும். அதனால தான் நான் அந்த வாலண்டியர்ஸ்க்கு கை தட்டினதுக்கு அதுதான் காரணம். எப்படி பணிவோடு இருக்கணும், கண் திரும்பின அடுத்த நிமிஷம் ஓடி போய் அந்த வேலையை பார்க்கணும், வாய் விட்டு சொல்லவே கூடாது. உட்கார்ந்துருக்கக்கூடிய முதல்வர் கண் இந்த பக்கம் திரும்புது அப்படின்னா இதை ஏதோ சரி பண்ண சொல்றாரு, அந்த பக்கம் திரும்பினாங்க அதை ஏதோ சரி பண்ண சொல்றாங்க. பாரதியார் சொல்ற மாதிரி குறிப்பு உணர், பார்த்து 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 எல்லாம் பண்ணிடக்கூடிய அந்த வாலண்டியர்ஸ்ல இருந்து தொடங்குறேன். நான் உங்களை பிரிக்கிறேன், பிளேஸ்மெண்ட்ல கொண்டு போய் வச்சு அதற்கு பொருத்தமாக கல்வியை உங்களுக்கு கொடுத்து நீங்க யாரோ ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி, பன்னாட்டு நிறுவனம் உங்களுக்கான ஒரு தொழிலை உருவாக்க அதுல போய் உட்கார்றதுக்கு நிறைய குழந்தைங்க இருப்பீங்க. ஒருவேளை 70% அதுல இருக்கலாம். சில குழந்தைங்க சொல்லலாம், madam I am not a job seeker, வேலை தேடுபவன் அல்ல நான், வேலை தருபவன் நான். அதற்கான பயிற்சியும் 4 வருஷம் இந்த கல்லூரியில் எனக்கு கிடைக்கும். இப்ப நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, வெளியில வந்து யாரோ நிர்வகிச்சு அந்த நிறுவனத்துல வேலைக்கு போக மாட்டேன். நான் ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்துல 10 பேருக்கு வேலை கொடுக்கிற அளவுக்கு எங்கிட்ட தெம்பு இருக்கு மேடம். 10ங்கிறது குறைந்தபட்சம் 100 பேருக்கு நான் கொண்டு போவேன். ஆண்டர்பிரினர்ஸ், தொழில் முனைவோர், அதையும் உங்க குழந்தைகளுக்குள்ள நான் பாக்குறேன். இன்னொன்னு இருக்கு, ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்டார்ட் அப்னுடைய பொற்காலம் இது. 2014 2024க்குள்ள 300% பர்சன்டேஜ் அப்படின்னா சதவிகிதம் நமக்கு தெரியும். 300%. அது ஒரு சதவிகிதமான்னு கேட்பீங்க, மேடம் 100லயே முடிஞ்சிருமே. இல்ல, 300% இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் உயர்ந்திருக்கு. ஒரு பாத்தீங்க அப்படின்னா 1,50,000லாம் ரொம்ப சுலபமாக சுலபமாக ஸ்டார்ட் அப். என்னது இந்த ஸ்டார்ட் அப்? எதுவாக இருந்தாலும் எனக்கு ஒரு மனதுக்குள்ள ஒரு ஐடியா வச்சிருக்கேன், இந்த ஐடியாவை உருவாக்கி என்னால கொண்டு வர முடியும். நான் சொன்னேன் இல்லையா, டிஷ்யூ பேப்பரை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு நபருக்கு தோணிருக்கு. 10 டிஷ்யூ பேப்பரை ஒன்னா வச்சீங்கன்னா ஒன்னு எடுத்தீங்கன்னா 2, அதுவும் ஈர கையால தொட்டீங்கன்னா 2 ஒன்னா வந்துடும், வீணாகும். அதையே ஒரு பெட்டிக்குள்ள வைக்கிறோம், ஒன்னு எடுக்கிறோம்னா ஒன்னு மட்டும்தான் வரும். அதே மாதிரி ஹோட்டலுக்கு போறீங்களா, அவங்க போட்டிருப்பாங்க, ஒரு கையால எடுக்காதீங்க, 2 கையால எடுங்க. யாருக்கோ மனதுக்குள்ள தோணிருக்கு, இது செஞ்சா இன்னும் சிறப்பாக இருக்குமே, இது செஞ்சா வீணாகிறது குறைவாக இருக்குமே, இது செஞ்சோம்னா நேரம் இன்னும் அதிகமாக செலவழிக்காம நம்மளால தப்பிக்க முடியுமே. யாரோ ஒரு நபர் தொடர்ந்து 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 சமுதாயம் முன்னால போறதுக்காக யோசிச்சுட்டே இருக்காங்க இல்லையா, புதிய புதிய வேலைகளை கொண்டு வராங்களே, அது எல்லாமே அந்த ஸ்டார்ட் அப். அந்த ஸ்டார்ட் அப்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அதுலயும் 1,00,000 பேர் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா 60,000 பேர் பெண்களை தலைமை பொறுப்புல வச்சிருக்கக்கூடியதாக நாடு மாறி இருக்கு. மிகப்பெரிய விஷயமாக எனக்கு தோணுது. இங்க இருக்கக்கூடிய என்ஜினியரிங் படிக்க வந்த பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள், இதை விட நீங்களாக சுய தொழில் தொடங்கி 1000 பேருக்கு வேலை கொடுக்கிற அளவுக்கு மேல போறதுக்கு இதை விட பொற்காலம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இந்த மூன்றை பிரிச்சுட்டேன்னா நானு நாலாவதாக இன்னொன்று இருக்கு. அந்த நான்காவதா வரக்கூடியது, நீங்க யாரோ உருவாக்கி தர வேலையில போய் உட்கார்ற ஆளு, அது ஒரு நபர். 40 பேருக்கு வேலை கொடுப்பேன், அது ஒரு நபர். மூன்றாவதாக, மேம் முதல்ல நான் என் காலை உறுதி பண்ணிக்கிறேன், இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத எதையோ ஒன்று கண்டுபிடிக்க போறேன், சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிக உயரமாக போயிட்டு இருக்கக்கூடிய தென்னை மரத்துல ஏறி தேங்காயை பறிக்கிறது கஷ்டம், அதற்கான ஒரு உபகரணத்தை கண்டுபிடிக்க போறேன். இது அத்தனையும் பார்த்து அது மூன்றாவது ரகம். நான்காவதா ஒன்று இருக்கு. அந்த நான்காவதா இருக்கிற விஷயத்தை போன தடவை வந்த போதும் நான் சேர்மன் சார் கிட்ட மறக்காம சொல்லிட்டு போன ஒன்று, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பப்ளிக் செக்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது இஸ்ரோவாக இருக்கலாம், கல்பாக்கம் அனல் மின் நிலையமாக இருக்கலாம். இதில் இருக்கக்கூடிய சில பெற்றோருக்காவது அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு அப்துல் கலாம் ஐயாவை பார்த்து ஆஹா அப்படின்னு நீங்களும் நானும் ஆச்சரியப்படுறோம் அப்படின்னா, அப்துல் கலாம் ஐயாவுடைய வாழ்க்கையிலையும் அவருடைய வகுப்புலையும் தன்னந்தனியா அப்துல் கலாம் ஐயாவை உட்கார வச்சு எந்த ஆசிரியரும் பாடம் எடுக்கல. அவரோட வகுப்புலயும் 40 பேர் இருந்திருப்பாங்க, அவருடைய வகுப்புலயும் கவனிச்சவங்க 10 பேர் இருந்திருப்பாங்க, கவனிக்க முடியாம இருந்தவங்க 10 பேர் இருந்திருப்பாங்க. அத்தனை பேருக்கு நடுவுல ராமேஸ்வரத்துல இருந்து ராஷ்டிரபதி பவன் வரைக்கும் ஒரு நபரால் அவ்வளவு தூரம் போக முடியும் அப்படின்னா, அத்தனை பேர் கேட்காததையும் உள்வாங்கி வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு குழந்தை. அந்த விஞ்ஞானிக்கு வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் அதிகமாக வந்தது. எந்த நாட்டுக்கு வேண்டுமானாலும் போயிருக்கலாம், எந்த நாட்டுடைய பிரஜையாக வேணுமானாலும் மாறி இருக்கலாம். இது எதுவுமே இல்லாம ராக்கெட் மேன் அப்படின்னு நம்ம அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டு சொல்ற அளவுக்கு இந்தியாவை முன்னோக்கி நகர்த்த ஒரு நபரால முடிஞ்சிருக்கு. 2020ல பாத்தீங்க அப்படின்னா India will become a super nation, பன்னாட்டு பல நாடுகளுக்கும் இடையில பெரிய நாடாக இது மாறும், வல்லரசாக மாறும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அது இந்தியா விட்டு வெளியில போய் வல்லரசாக உங்களால மாத்த முடியாது. இந்தியாக்குள்ள இருந்துதான் வல்லரசாக மாத்தணும். அப்ப இந்தியாக்குள்ள இருந்து வல்லரசாக மாத்தணும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக மிக அவசியமான விஞ்ஞான ரீதியாக, அது இராணுவமாக உங்களுக்கு இருந்தாலும் சரி, அல்லது ஆராய்ச்சி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. இல்ல மேடம், நாட்டுக்கிட்டேருந்து நான் நிறைய வாங்கியிருக்கேன், வீட்டுக்கிட்டேருந்து வாங்கினது நிறைய, நாட்டுக்கிட்டேருந்து வாங்கினது நிறைய. வீட்டுக்கு பொறுப்புள்ள மகனாவோ மகளாவோ இருக்கிற மாதிரி நாட்டுக்கு பொறுப்புள்ள பிரஜையாகவும் நான் இருக்கணும், எங்க அம்மா அப்பாவுடைய கற்பனை அதுவும் தான் மேடம் அப்படின்னு நினைக்கக்கூடிய குழந்தைங்களா, உங்களுக்குன்னு தனியான தேர்வுகள் இருக்கு. இன்னைக்கு போய் தேடி பாருங்க, மறுபடியும் தாய் தகப்பனை பக்கத்துல வச்சுட்டு தேடி பாருங்க. கேட் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்கு, Graduate Aptitude Test for Engineers அப்படின்னு. ஆனா அது என்ஜினியர்ஸ்க்கு மட்டும் இல்லை. நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்த பெண்மணி. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கும் அந்த கேட் புரியும், அதற்கும் அது ஒத்து போகும். கெமிஸ்ட்ரியா, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி பண்ணும்போது 4வது செமஸ்டர் வரும்போது நீ அது அப்பியர் ஆகலாம். பிசிக்ஸ் மேஜரா வரலாம், லிட்ரேச்சர் மேஜர் உட்பட எல்லாவற்றையுமே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அத்தனையும் கொண்டு வந்துட்டாங்க உள்ளுக்குள்ள. கேட் அப்படிங்கிற எக்ஸாமினேஷன் என்ஜினியர்ஸ் 4 வருஷம் முடிஞ்ச உடனே எழுதிடலாம். ஆனா கலை அறிவியல் கல்லூரி இருக்கக்கூடிய குழந்தைங்க அவங்களுக்கு 4 வருடம் கிடையாது, 3 வருடம் தானே. 4வது வருடத்தை முடிக்கும் போது அவங்களுக்கு எழுதக்கூடிய தகுதி. அதுல எழுதிட்டோம் அப்படின்னு சொன்னா நான் அதுல உங்களுக்கு என்ன பர்சன்டைல் அப்படிம்பாங்க, பர்சன்டேஜ் கிடையாது, பர்சன்டைல் அப்படிம்பாங்க. அதுல முன்னால வந்தாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஞ்ஞானியாக நீங்க உருவாகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. கல்லூரிக்குள்ள இருந்து நீங்க வெளியில போகும்போது நாட்டுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானியா நான் மாற போறேன் அப்படின்னு வந்துட்டீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா போல 1000 கோடி அப்துல் கலாம்களை இந்தியாவால உருவாக்க முடியும். அந்த 1000 கோடியில ஒரு 100 பேராவது VSB இருந்து கிளம்பி வரக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. அதுக்கும் சேர்ந்து ஆசைப்படுறோம் நாம, நாடு முன்னேறணும், நாடு முன்னேறணும் அப்படின்னு சொல்லி. நம்மோடு சுதந்திரம் வாங்கியவர்கள் எல்லாம் நிற்கும் இடம் வேறு, 2024 இந்தியா நிற்கக்கூடிய இடம் வேறு. எங்கெல்லாம் பிரச்சனை வந்தாலும் எங்களுக்கு என்ன கொடுப்பீங்க அப்படின்னு மற்ற நாடுகள் கையை நீட்டும் போது கையை நீட்டுற நபரா இல்லாம 2024 இந்தியா கொடுக்கிற நபராக மாறி இருக்கு அப்படின்னா உங்களை மாதிரி இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்ல குறைந்தபட்சம் ஒரு 15% நாட்டிற்கான பப்ளிக் செக்டாருக்குள்ள போய் உட்கார்ந்ததுதான். தத்தனை வாங்கிட்டீங்க இல்லையா? குழந்தைங்க கிட்ட முடிக்கிறதுக்கு முன்னால் நான் சொல்ல வேண்டிய மிக மிக முக்கியமானது, நான் படிச்ச ஒரு புத்தகம் அது, ராபின் சர்மா அப்படிங்கிறவர் எழுதினது. இன்னும் புத்தகங்கள் படிக்கிறதுல விருப்பம் இருக்கக்கூடிய குழந்தைங்க அப்படின்னா தயவு செஞ்சு போய் தேடிப்பாரு. நீ தேடி பார்க்கறதுனால அந்த புத்தகத்தினுடைய விற்பனையில எனக்கு எந்த கமிஷனும் கிடையாது. ஆனா எனக்கு பெரிய கமிஷன் உண்டு. என்ன, அது படிச்சு உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க போற உயரம் இன்னும் வேறையாக இருக்கும். இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? The wealth money cannot buy. பணத்தால் வாங்க முடியாத சொத்து அப்படின்னு ஒன்று சொல்றாரு. பணத்தால் வாங்க முடியாத சொத்து. ஆயிரக்கணக்கில் சம்பாதி, லட்சக்கணக்கில் சம்பாதி, கோடிக்கணக்கில் சம்பாதி, ஆனா என்ன பண்ணினாலும் வாங்க முடியாத சொத்து அப்படின்னு ஒன்று சொல்றாரு. அந்த வாங்க முடியாத சொத்தை சுருக்கி அவர் கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? அது அவர் ரொம்ப அழகா சொல்றாரு. PENAM, பெனாம் அப்படின்னு சொல்றாரு. குழந்தைங்க எங்கேயாவது அதை எழுதி வச்சுக்கோ, போய் தேடிப்பாரு. அந்த புத்தகத்துல அப்படி சொல்றாரான்னு பாருங்க. அதுல முதல்ல சொன்னது சேர்மன் சார் சொன்ன மாதிரி பெற்றோர், P stands for parents. தாய் தகப்பனுடைய அருமை, அவங்களுடைய கஷ்டம், அவங்களுடைய வலி, வேதனை, சொன்ன வேதனை, சொல்லாத வேதனை, சொல்ல முடியாத வேதனை அத்தனையும் புரிஞ்சுக்கிட்டு வளரக்கூடிய குழந்தை அப்படின்னா P stands for parenting.
வீட்டுல தாய் தகப்பனுடைய அத்தனை கஷ்டம். அவங்க சொன்னாங்க இல்லையா, ஈயம் பித்தாள பேரிச்சம்பழம் வித்துட்டு போகும்போது காலில் பொத்தல் போடுற அளவுக்கு வெயில்ல நடந்து போகக்கூடிய தகப்பனை பார்த்த குழந்தைக்கு மனசு துடிக்குது. ஆனா குழந்தையா இருக்கும்போது மனசு துடிச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. குழந்தை காத்துட்டு இருக்கான், எது வரைக்கும் நான் வளர்ந்து ஆளாகணும், பெரிய ஆளாகணும், மிகப்பெரிய ஆளாக மாறி எங்க அப்பாவுக்கு இனி அவர் நடந்து போக வேண்டிய தேவையில்லாம கார் வாங்கி கொடுக்கணும். அவர் எத்தனை நாட்கள் எனக்காக கழித்தாரோ அத்தனையும் காட்டுறதுக்காக, நன்றியை காட்டுறதுக்கு ஒரு கையில வாட்ச் வாங்கி கொடுக்கணும். அப்போ அந்த பேரண்டிங், தாய் தகப்பனுடைய வலி அது புரியணும். ஏன்னா ரொம்ப அழகா ராபின் சர்மா கேட்கிறாரு, உங்ககிட்டயும் அதே கேள்விதான் கேட்கிறேன். Why am I what I am அப்படின்னு கேட்கிறாரு. நான் ஏன் நானாக இருக்கிறேன்? VSB என்னுடைய பொறியியல் கல்லூரியில வந்து உட்கார்ந்துருக்கீங்க, இந்த இடத்துல வந்து உட்கார்றதுக்கு யாரெல்லாம் எனக்கு உதவினாங்க? நான் ஏன் நானா இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா தாய் தகப்பன். ரெண்டாவது என்வாயரன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், சூழல், வீட்டு சூழல், இங்க இருக்கக்கூடிய கல்வி சூழல். ஆட்டோனமஸ் கல்லூரியா மாறிடுச்சு. ஆட்டோனமஸ் கல்லூரிகள் எல்லாவற்றிலையும் சிலபஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அண்ணா பல்கலைக்கழகத்தோட ஒத்து போகும், கொஞ்சம் விலகியும் தனித்துவம் காட்டும். ஆனா ஏன் எல்லாரும் இந்த கல்லூரிக்கு ஓடி வராங்க? தமிழ்நாட்டுல எல்லா கல்லூரிகளும் இருக்கு இல்லையா? தாய் தகப்பன் கிட்ட கேட்டபோது ஒழுக்கம் கண்டிப்பா கிடைக்கும், வேலை கண்டிப்பா கிடைக்கும், மனிதனா மாற்றி என் குழந்தைய கொடுக்க போறீங்க, இது பள்ளிக்கூடம் மாதிரியே சில விஷயங்கள் இருக்கு, இது அத்தனையும் சொல்றீங்க அப்படின்னா இந்த கல்லூரிக்கும் மற்ற கல்லூரிக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம் என்ன அப்படின்னா சூழல். சிலபஸ் எல்லாம் ஒன்னாக இருக்கும், ஆனா கரிக்குலம் ஒன்னா இருக்காதுன்னு சொல்லுவோம் நாம. சிலபஸ்னா வெறும் பாடத்திட்டம், கரிக்குலம்னா கல்வி சூழல் அப்படின்னு அர்த்தம். இந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்தா, இந்த கல்லூரியில சேர்த்தா எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி ஓடுற குழந்தைங்களா இருப்பாங்க, எல்லா குழந்தைங்களுக்கும் முன்னால வரணும்னு ஆர்வம் இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளாக இருக்கணும்னா அந்த இ என்வாயரன்மெண்ட். ரெண்டாவது, மூணாவது என், என்ன நேஷன் அப்படின்னு அர்த்தம். எந்த நாட்டில் இருக்கிறீர்களோ அந்த நாடு தீர்மானிக்கிறது நீங்கள் எவ்வளவு உயரம் போக வேண்டும் என்று. அதைத்தான் நான் ரொம்ப சாதாரணமா சொன்னேன். எந்த நாட்டிலையும் இவ்வளவு குழந்தைங்களை பார்த்தது கிடையாது. வெளிநாட்டுலயும் இன்ஜினியரிங் இருக்கு, வெளிநாட்டுலயும் இன்ஜினியரிங் போறவங்க இருக்காங்க, ஆனா இவ்வளவு பெரிய தொகை கிடையாது, இவ்வளவு ஆட்கள் கிடையாது. ஏன் 2 வருஷம் கொரோனா வந்த போது எந்த நாட்டிலையும் இப்படி பள்ளிக்கூடத்துக்கு போகாமலேயே கையில மொபைலை கொடுத்து படி படி படின்னு யாரும் சொல்லல.
பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன் ரன்று முயூவ விளக்க உரை. பொருளினிடத்தில் பற்று கொள்ளும் உள்ளமாகிய ஈயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்ந்து எண்ணத்தகாத ஒரு தனிக் குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செலவிட வேண்டியவற்றிற்கு செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தைப் பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும். கலைஞர் விளக்க உரை. எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெருங் குற்றமாகக் கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்றுக்கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வா. பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன் ரன்று முயூவ விளக்க உரை. பொருளினிடத்தில் பற்று கொள்ளும் உள்ளமாகிய ஈயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்ந்து எண்ணத்தகாத ஒரு தனிக் குற்றமாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. செலவிட வேண்டியவற்றிற்கு செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தைப் பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும். கலைஞர் விளக்க உரை. எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெருங் குற்றமாக கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்றுக்கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வா. பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன் ரன்று முயூவ விளக்க உரை. பொருளினிடத்தில் பற்று கொள்ளும் உள்ளமாகிய ஈயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்ந்து எண்ணத்தகாத ஒரு தனிக் குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செலவிட வேண்டியவற்றிற்கு செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தைப் பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும். கலைஞர் விளக்க உரை. எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெருங் குற்றமாக கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்றுக்கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வா. பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன் ரன்று முயூவ விளக்க உரை. பொருளினிடத்தில் பற்று கொள்ளும் உள்ளமாகிய ஈயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்ந்து எண்ணத்தகாத ஒரு தனிக் குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செலவிட வேண்டியவற்றிற்கு செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தைப் பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும். கலைஞர் விளக்க உரை. எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெருங் குற்றமாக கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்றுக்கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வா. பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன் ரன்று முயூவ விளக்க உரை. பொருளினிடத்தில் பற்று கொள்ளும் உள்ளமாகிய ஈயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்ந்து எண்ணத்தகாத ஒரு தனிக் குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செலவிட வேண்டியவற்றிற்கு செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தைப் பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும். கலைஞர் விளக்க உரை. எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெருங் குற்றமாக கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்றுக்கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வா. பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன் ரன்று முயூவ விளக்க உரை. பொருளினிடத்தில் பற்று கொள்ளும் உள்ளமாகிய ஈயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்ந்து எண்ணத்தகாத ஒரு தனிக் குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செலவிட வேண்டியவற்றிற்கு செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தைப் பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும். கலைஞர் விளக்க உரை. எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெருங் குற்றமாக கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்றுக்கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வா. பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன் ரன்று முயூவ விளக்க உரை. பொருளினிடத்தில் பற்று கொள்ளும் உள்ளமாகிய ஈயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்ந்து எண்ணத்தகாத ஒரு தனிக் குற்றமாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. செலவிட வேண்டியவற்றிற்கு செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தைப் பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும். கலைஞர் விளக்க உரை. எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெருங் குற்றமாகக் கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்றுக்கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வா. பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன் ரன்று முயூவ விளக்க உரை. பொருளினிடத்தில் பற்று கொள்ளும் உள்ளமாகிய ஈயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்ந்து எண்ணத்தகாத ஒரு தனிக் குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செலவிட வேண்டியவற்றிற்கு செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தைப் பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும். கலைஞர் விளக்க உரை. எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெருங் குற்றமாகக் கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்றுக்கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வா. பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன் ரன்று முயூவ விளக்க உரை. பொருளினிடத்தில் பற்று கொள்ளும் உள்ளமாகிய ஈயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்ந்து எண்ணத்தகாத ஒரு தனிக் குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செலவிட வேண்டியவற்றிற்கு செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தைப் பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும். கலைஞர் விளக்க உரை. எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெருங் குற்றமாகக் கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்றுக்கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வா. பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன் ரன்று முயூவ விளக்க உரை. பொருளினிடத்தில் பற்று கொள்ளும் உள்ளமாகிய ஈயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்ந்து எண்ணத்தகாத ஒரு தனிக் குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செலவிட வேண்டியவற்றிற்கு செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தைப் பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும். கலைஞர் விளக்க உரை. எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெருங் குற்றமாகக் கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்றுக்கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வா.